Welcome to Subash Timber Industries. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா சென்னையில் இருக்கிறோம். நம்ம ஷாப் லொக்கேஷன் வந்து Nagercoil, Nagercoil இல் இருக்குது. அங்கேருந்து கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்லேயே ஃபுல்லாக பார்த்து வந்து நமக்கு நம்ம வந்து ஃபுல்லாக கஸ்டமைசேஷன்னே சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் அது எப்படி பண்ணியிருக்கோம்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க அனுப்பின மாடல் வந்து மாடல் டைனிங் டேபிள் நாலு சேர் வச்சு பண்ணது. அது வந்து சைஸ் வந்து அஞ்சுக்கு மூணு. அதாவது சேரோட மாடலையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே திக்னஸ் எல்லாம் நல்லா ஹெவி திக்னஸில் தான் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த படுக்கை நம்ம உட்கார இடமும் அது ஃபுல்லாக பலகையில் தான் போட்டிருக்கோம், டீக் பலகையில். அதுக்கப்புறம் அவங்க அனுப்பின சோஃபா செட் மாடல். இது வந்து ஒரு த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன ஹேண்டில் ஹேண்டில் அடுத்த லெக், இதுதான் முக்கியமானது ஒரு சோஃபா செட்டுக்கு. அதுவும் வந்து நம்ம ஒரே இதில் தான் போட்டிருக்கோம். அந்த ஹேண்டில் ஒரே மரத்தில் தான் கட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பிறகு லெக்கும் ஒரே மரத்தில் தான் கட் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி அந்த ஃபினிஷிங்கிறது நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அது வந்து நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபினிஷிங்கும் அதே மாதிரி தான். பாலிஷ் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம ஒரிஜினல் டீக்குள்ளே பண்ணும்போது அந்த டீக்கோட ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த நம்ம ஒரிஜினல் நம்ம ஃபினிஷிங் நல்லா காமிக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அனுப்பியிருக்க ஆறுக்கு ஆறைகள் காட்டு, அந்த காட்டோட சைஸ் வந்து நாற்பத்தஞ்சு இன்ச்சு கட்டிலோட சைஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் படுக்கிற இடமும் ஃபுல்லாகவே நம்ம பலகையில் தான் பண்ணியிருக்கிறோம். இது அந்த படுக்கிற இடம் இப்போ காமிக்கிறோம். இதுவும் அவங்களும் ஃபுல்லாகவே பலகையில் தான் பண்ணியிருக்கிறோம். ப்ளைவுட் அப்படி நம்ம எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ கஸ்டமர் வீட்டில் நம்ம போய் டெலிவரி பண்ணுறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட்னா ஒரு த்ரீ சீட்டர் ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் சீட்டர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பெனின் டீக்லேயே ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னா ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள், நாலு சேர் வித் டேபிளோட சைஸ் வந்து அஞ்சுக்கு மூணு. இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நமக்கு இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸ். ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் நாலுக்கு மூணு பனாமா டீக்கில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வாங்க, நம்ம வந்து ஒரு கட்டில், கிங் சைஸ் கட்டில் தான். கிங் சைஸ் கட்டில் வந்து ஆறுக்கு ஆறே கால், ஹைட் வந்து நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு இன்ச்சு ஹைட் போட்டிருக்கோம். லெக் திக்னஸ் நாலுக்கு நாலு. அவங்க என்ன கஸ்டமர் என்ன சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். என்னென்னா படுக்கிற இடம் ஃபுல்லாகவே பலகையில் தான் போட்டிருக்கோம். நம்மள்ட்ட உள்ளது அது அதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். படுக்கிற இடம் ஃபுல்லாக பலகை. அவங்க என்னென்ன திக்னஸில் சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட ஒரு தேக்கு கட்டில் பனாமா டீக்கில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபத்தி மூணாயிரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெனின் டீக்கில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் முப்பதாயிரத்துலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நீங்கள் டோர் நமக்கு கிளாஸ் இருக்குது. ஏன்னா அதுக்காக உள்ள ஒரு டோர் மாதிரி தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு டோர் மாதிரி உள்ளே வந்து ஸ்டோரேஜ் வச்சுருக்கோம். நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ் எந்த திங்ஸ்னாலும் உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கு அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ராயர் வச்சுருக்கோம். என்ன இருக்குல்ல, ரெண்டு ட்ராயர் வச்சுருக்கோம். கீழே ட்ராயர் வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வீட்டில் தான் வந்து சொல்கிறோம். வேறு எங்கேயும் நம்ம வெளியே இருந்து எதுவுமே சொல்லல. கஸ்டமர் வீட்டிலேருந்து அவங்களுக்கு என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்கோமோ பதினையாயிரம் ரூபா அந்த இதோட ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ரேட்டு. ஏன்னா ஸ்டோரேஜ் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லேயே பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பதினாயிரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட இது என்னன்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக நம்ம கேட்கணும்னா அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்னா நம்ம லொக்கேஷன் எங்கேண்ணா இருக்குது?
மாரீஸ்வரன், சென்னை நாவலூர்.
சென்னை நாவலூரில் இருக்கா. சரி, நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம Nagercoil இல் நம்ம பிரான்ச் இருக்குது. ஆனால் நீங்கள் சென்னையில் இருந்துட்டு எல்லாமே வாட்ஸ்அப்லேயே பொருளை பார்க்காமலே ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு பொருள் நேரில் வந்தோன்னே எப்படின்னா இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது, சந்தோஷம், சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆ சரி, சரி, இல்லை கஸ்டமர் எல்லாமே நம்பி வாங்கலாமா? நீங்கள் ஏன்னா யூடியூப் பார்ப்பாங்க, பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்த கஸ்டமர் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் எப்படி உங்களோட ஓப்பனாக நீங்கள் சொல்லுங்கள், எப்படி நான் பார்த்ததுல நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம். நல்லா தான் இருக்குது இப்போது.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா.
Thanks sir.
என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா இது போல் வேறு ஏதாவது நமக்கு எந்த இடம்னாலும் தமிழ்நாடு எந்த இடம்னாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நமக்கு டெலிவரி டீட்டெயில்ஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிவரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும்.